amithshaவின் உத்தரவு எதிரொலி! ஐம்பது தொகுதிகளில் களம் இறங்கிய பாஜக! வேட்பாளர்களை முடிவு செய்து களப்பணி தொடங்கியதால் அதிர்ச்சியில் எடப்பாடி. வணக்கம் நண்பர்களே. தற்போது எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வருவதின் பின்னணியில் ஒரு முக்கிய காரணம் உள்ளது. அதாவது அதிமுக இன்னமும் மக்களிடையே இருக்கிறதா, இல்லை பாஜக போன்ற கட்சியின் வளர்ச்சியால் பின்தங்கிவிட்டதா என்பதை அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கட்சிகள் தனித்தனி கூட்டணி வைத்து போட்டியிட்டதால் இரண்டு கட்சிகளுமே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து போட்டியிட்டு இருந்தால் பதினைந்து தொகுதிகள் வரை வெற்றி பெற்றிருப்பார்கள். இவர்கள் தனித்தனியே போட்டியிட்டது திமுக கூட்டணிக்கு சாதகமாகிவிட்டது. இந்த உண்மையை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டார். அதனால்தான் மீண்டும் தான் பாஜக இல்லாமல் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் திமுக மட்டுமின்றி பாஜகவிடமும் தோற்றுவிடுவோம், மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விடுவோம் என்றுதான் அவர் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த மக்களவைத் தேர்தலில் பல தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் அதிமுக வேட்பாளர்களை விட அதிகமான ஓட்டுகள் பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துவிட்டார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சென்னையில் உள்ள நான்கு தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் இரண்டாவது இடம் பிடித்தார்கள். மேலும் சென்னையில் உள்ள பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடம் பெற்றுள்ளது. அதேபோல் கோவையில் போட்டியிட்ட அண்ணாமலை அதிமுக வேட்பாளரை பின்தள்ளி இரண்டாவது இடம் பிடித்தார். வட சென்னையில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய சென்னையில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் ஆகியோரும் இரண்டாவது இடத்தை பிடித்தார்கள். இப்படி பெருவாரியான தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்து சட்டமன்ற தொகுதி வாரியாக பல தொகுதிகளில் வெற்றி பெற்றதோடு இரண்டாவது இடத்தையும் பிடித்திருந்தார்கள். அந்த வகையில் tamilnadu முழுக்க பாஜக வேட்பாளர்கள் எண்பத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றதோடு இரண்டாவது இடத்தையும் பிடித்திருந்தார்கள். அதனால் இப்போது அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி வருவதால் இரண்டாவது இடம் பிடித்த அனைத்து தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக mk.stalin போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் கூட பாஜக இரண்டாவது இடம் பிடித்தது. இப்படி பாஜகவின் வாக்கு வங்கி tamilnadu முழுக்க பரவலாக அதிகரித்திருப்பதால் இப்போது அதிமுகவும் கூட்டணி சேரும்போது அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை amithshaவுக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி டீல் போட டெல்லி சென்ற போதே தங்களுக்கு ஐம்பது தொகுதி தர வேண்டும் என்று கண்டிஷனாக சொல்லிவிட்டாராம். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அதிமுக இருபது தொகுதிகளை கொடுத்தது. அதில் நான்கு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது. ஆனால் அப்போது பாஜக தமிழ்நாட்டில் பெரிதாக வளரவில்லை. ஆனால் தற்போதைய நிலவரப்படி மக்களவைத் தேர்தலில் பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்ற பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பதினைந்து சதவீத ஓட்டுகளை பெறுவார்கள். அதனால் அதை கருத்தில் கொண்டுதான் தங்களுக்கு கண்டிப்பாக ஐம்பது தொகுதி தர வேண்டும் என்று amithsha திட்டவட்டமாக கூறியுள்ளார். அது மட்டுமின்றி சமீபத்தில் பாஜக நடத்திய சர்வேயில் தாங்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகளை கண்டறிந்து ஐம்பது தொகுதிகளை பாஜக முடிவு செய்துவிட்டது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை நான் தான் tamilnadu டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறேன், அதனால் நான் கொடுக்கும் தொகுதியில்தான் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்றெல்லாம் இந்த முறை சொல்ல முடியாது. அதனால்தான் தமிழக பாஜக சார்பில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போகும் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், வினோத் பி செல்வம் உள்ளிட்ட பல புள்ளிகளும் இப்போதே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் களம் இறங்கி தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பல ஊர்களில் பாஜகவினர் சுவர்களில் தங்களது சின்னத்தை விளம்பரம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். கொங்கு மண்டலத்தில் நான்கு தொகுதி, கன்னியாகுமரியில் ஐந்து தொகுதி என பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் இப்போது களப்பணியை தொடங்கிவிட்டவர்கள் வேட்பாளரை மட்டுமே அறிவிக்காமல் பாஜக போட்டியிடும் தொகுதி என்பதை முன்வைத்து மக்களுடன் சந்திப்பை ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி தொகுதி பங்கீடு, வேட்பாளர் குறித்த எந்த முடிவும் எடுக்காத போதே முதல் ஆளாக பாஜக களப்பணியை தொடங்கியிருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கடந்த தேர்தலை போன்று யார் யாருக்கு எந்த தொகுதி என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம் என்று எடப்பாடி பழனிசாமி மீடியா பேட்டிகளில் மறைமுகமாக சொன்னாலும் கூட இந்த முறை அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு எந்தெந்த தொகுதியில் பாஜக போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு உறுதி என்ற சர்வே முடிவும் amithshaவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இருப்பதால் அடுத்தபடியாக அவர் தமிழகம் வரும்போது அந்த பட்டியலை எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்து இந்த ஐம்பது தொகுதிகளையும் பாஜகவுக்கு ஒதுக்க வேண்டும் என்று ஆர்டர் போடவும் திட்டமிட்டுள்ளாராம் amithsha. அதனால் பாஜக நடத்திய சர்வே தங்களுக்கான தொகுதிகளை தேர்வு செய்திருப்பது, சத்தமில்லாமல் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்ட செய்தியை அதிமுகவினர் மூலம் கேட்டறிந்து கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி இப்போது பாஜக போட்டியிடும் ஐம்பது தொகுதிகள் குறித்த பட்டியல் டெல்லிக்கு பறந்திருப்பதால் தொகுதி பங்கீடு நடக்கும்போது நயினார் நாகேந்திரன் பங்கேற்றால் நமக்கு சாதகமான தொகுதிகளை வைத்துக் கொண்டு பாதகமான தொகுதிகளை பாஜகவுக்கு கொடுத்து விடலாம். ஆனால் amithsha தலையிட்டால் அவர் கை நீட்டும் தொகுதிகளை கொடுத்தாக வேண்டுமே என்று எடப்பாடி தரப்பு கடும் கலவரத்தில் இருந்து வருவதாகவும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மாணவியை வைத்து ஆளுநரை அசிங்கப்படுத்திய திமுக. tamilnadu டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை தாங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட்டால் அதன் பிறகு மத்திய அரசு tamilnadu விவகாரங்களை தலையிடவே கூடாது, ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் மட்டுமே அடிச்சாட்டியம் செய்வோம் என்பது போன்று செயல்படுவார்கள். அதிலும் சமீப காலமாக உச்ச நீதிமன்றமும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்கி வருவதால் திமுகவின் ஆட்டம் என்பது ஓவராகிவிட்டது. அதோடு பல்கலைக்கழக வேந்தர் விவகாரத்தில் மு க ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையில் கடுமையான மோதல் நடைபெற்று வருகிறது. அதோடு பல்கலைக்கழக வேந்தர் விவகாரத்தில் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றம் சென்றபோது திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை கூறியது. என்றாலும் மு க ஸ்டாலின் வேந்தர் ஆவதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பாஜக புள்ளி மூலமாக தடை வாங்கியிருக்கிறார் ஆளுநர் ரவி. இதன் காரணமாக ஆளுநரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்ட திமுக இன்று nellai Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஒரு பட்டமளிப்பு விழாவில் ஒரு மாணவி மூலம் அதை செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறிப்பாக இந்த பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற விழாவில் ஆளுநர் ரவி பட்டம் வாங்கிய மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். அப்போது மேடையில் அவரிடம் அந்த பட்டத்தை காண்பித்தபடி அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். இந்நிலையில் திமுகவை சேர்ந்த ஜூன்ராஜன் என்பவர் மாணவி மேடைக்கு சென்றபோது அந்த பட்டத்தை ஆளுநர் ரவியிடம் காண்பிக்காமல் அவருக்கு அடுத்து நின்ற துணைவேந்தர் சந்திரசேகரிடம் காட்டி புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த மாணவியின் செயல்பாடு மேடையில் இருந்த அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இதையடுத்து அந்த மாணவி ஜூன்ராஜன் மீடியாக்களிடம் கூறுகையில், ஆளுநர் ரவி தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிறார், அதனால் அவரிடமிருந்து நான் பட்டத்தை பெற விரும்பவில்லை. அதனால் தான் ஆளுநர் கையில் கொடுக்க மறுத்து துணைவேந்தர் கையில் கொடுத்தேன். நான் மு க ஸ்டாலினின் திராவிட மாடலை பின்பற்றுகிறேன். அதனால் முதலமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் என பலர் இருக்கும்போது எதற்காக ஆளுநர் கையால் இந்த பட்டத்தை பெற வேண்டும் என்றுதான் அவர் கையில் கொடுப்பதை தவிர்த்தேன் என்று அந்த மாணவி கூறியுள்ளார். குறிப்பாக அந்த மாணவி ஒரு திமுக புள்ளியின் மகள் என்றும் கூறப்படுகிறது. அதனால் முன்பே திட்டமிட்டு ஆளுநர் ரவியை மேடையில் அனைவர் முன்னிலும் அவமானப்படுத்த வேண்டும் என்று அவர் இப்படி செய்திருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. அதோடு படிக்கிற பல்கலைக்கழகத்தில் இது போன்ற அரசியல் வேண்டாமே என்று பலரும் அந்த மாணவியின் இந்த செயல்பாட்டை விமர்சித்தும் வருகிறார்கள்.
தூய்மை பணியாளர்களை மிரட்டும் திமுக அரசு. தற்போது சென்னை மாநகராட்சியில் தனியார் நிறுவனத்தின் மூலம் குப்பைகளை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து தற்காலிக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் திமுக அரசும் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. அதோடு இன்று அமைச்சர்கள் K N Nehru, Sekar Babu, mayor Priya ஆகியோர் போராட்டக்காரர்களை சந்தித்து நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துவிட்டது. இதையடுத்து அவர்கள் முதலமைச்சருடன் மட்டுமே இனிமேல் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று மாலை போராட்டக்காரர்களை சந்தித்த காவல்துறையினர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்லாவிட்டால் வழக்கு தொடரப்படும் என்று தூய்மை பணியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். என்றாலும் அவர்கள் தொடர்ந்து போராடி வருவதால் பதட்டம் நீடித்து வருகிறது.